வாழும் ும் வாழும்லைக்காட்சி என்பர்களே நிறைந்த நேயர்களே உங்கள் அத்துணை பேருக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கூறிய பலன்களை நம்ம பார்க்க போறோம் தமிழ் வருடத்தில் இது விசுவாவுசு வருடம் ஆவணி மாதம் பதினோராம் நாள் புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி மேஷராசி என்பர்களே விநாயகப் பெருமானை வழிபடுவதுங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா வகையான வெற்றிகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் இன்னைக்கு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும் தெய்வ வழிபாட்டில் நாட்டம் பெருகும் இன்றைக்கு உங்கள் குழந்தைகள் உங்கள் மீது அன்பு காட்டுவார்கள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும் வியாபாரம் நல்ல லாபமா அமையும் இன்றைக்கு சித்தி விநாயகரை எல்லா நன்மையும் இன்றைக்குநாயகரை பெறுவீங்க ரிஷபராசி என்பர்களே ரிஷபராசிக்காரர்களுக்கு இது மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது சந்திர பகவான் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சித்திரை நட்சத்திரத்துல பயணம் பண்ணின்றிருக்கார் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விநாயகர் வழிபாடு விநாயகருக்கு ரெண்டு அருகம்புல்ல போட்டு இன்னைக்கு இன்னைக்கு வழிபடணும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நிறைவேறும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு சில மாணவர்கள் இன்றைக்கி ஹையர் எஜுகேஷன் பற்றிய முயற்சியில் ஈடுபடுவீங்க வெற்றி கிடைக்கும் நனில் நல்ல லாபம் வரும் தொழில் லாபம் வரும் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான அனுபவங்கள் உண்டு மிக நல்ல நாள் இந்த நாள் மிதுன ராசி அன்பர்களே இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த நாள்ல நீங்கள் விளையாட்டு விநாயகரை வெளிவடணும் நாலாம் இடத்துல செவ்வாயோடு சந்திர பகவான் சேர்ந்திருக்கிறார் செவ்வாயுடைய சாரத்தில் சந்திர பகவான் இருக்கிறார் ஆகவே இன்றைக்கு விளையாட்டு விநாயகரை வழிபட்டால் மிதுல ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி பெருகும் வியாபார லாபம் கூடக்கூடிய நாள் டென்த் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடண்ட்ஸ்க்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் குடும்பத்தில் சந்தோஷ அனுபவங்கள் உண்டு நல்ல நாள் இந்த நாள் கடகராசி அன்பர்களே கடகராசிக்காரர்கள் இன்றைக்கு பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபட வேண்டும் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமலாம் மிருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ கழஞ்சி எதற்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொயிலை கண்ட உண்மை என்று பிள்ளையார்பட்டி விநாயகரை பத்தி கண்ணதாசன் பாடியிருக்கார் அவருடைய அனுக்கிரகத்தினாலே இன்னைக்கு சிலருக்கு இடமாறுதல் ஏற்படும் செய்தொழில் லாபம் கிடைக்கும் ஆன்லைன் எஜுகேஷன் சேரக்கூடிய யோகம் உண்டு வியாபாரம் சிறப்பாக நடக்கும் சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசிக்காரர்கள் பொல்லா பிள்ளையாரை இன்றைக்கு வழிபட வேண்டும் வழிபட்டால் வெற்றிகள் தேடி வரும் இந்த நாள்ல தன வருமானம் கூடும் வியாபார லாபம் கூடும் கொஞ்சம் கோபமும் கூட வரும் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம் கணவன் மனைவி உறவுல சிற்சில கருத்து மாறுபாடுகள் வந்துவிட்டு போகலாம் இருந்தாலும் இது நல்ல தன தரும் நல்ல நாளாக அமைகிறது கண்ணிராசி அன்பர்களே கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வல்லப கணபதியை வழிபட வேண்டும் வல்லப கணபதியுடைய அனுக்கிரகத்தினாலே நல்ல செல்வம் கூட போகிறது செல்வாக்கு கூட போகிறது மனமகிழ்ச்சி கூட போகிறது எதிர்பார்க்கிற திருமண செய்தி தேடி வரப்போகிறது ஒரு பரபரப்போடையே இன்றைக்கு செயல்படுவீர்கள் நல்ல லாபம் தரும் நல்ல நாள் துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசிக்காரர்கள் இன்றைக்கு சக்தி விநாயகரை வழிபட வேண்டும் இந்த நாள் சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார் பிறகு உங்க ராசிக்குள்ளேயும் வர செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார் சிலருக்கு இன்னைக்கு இடமாற்றம் ஏற்படும் நல்ல தொழில் விருத்தி அற்புதமாக இருக்கும் விநாயகரை வழிபட்டு மகிழ்ச்சி அடைவீங்க குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்கும் நல்ல தனவரவு இருக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட உடல்நல குறைகள் நீங்கும் மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் வியாபார பெருமக்களுக்கு அமைகிறது விருச்சிக ராசி அன்பர்களே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைக்கு குங்கும விநாயகரை வழிபட வேண்டும் வீட்டிலேயே விநாயகரை குங்குமத்தில் செய்து வழிபட்டு அவருக்கு இன்றைக்கு அர்ச்சனைகள் செய்தால் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய ரத்த சம்பந்தப்பட்ட குறைகள் விலகும் உடல்நலம் சீராகும் இன்னைக்கு சொத்து சம்பந்தப்பட்ட தகராறு நீங்கும் வியாபாரத்தை படுநிறுத்தியா செய்வீங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகமெல்லாம் கூடி வரும் இன்றைக்கு நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்கள் விநாயகருடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் தனுசுராசி என்பர்களே தனுசு சந்திர பகவான் இன்றைக்கு பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் பயணம் செய்ய போகிறார் ஆகவே நல்ல வேலை கிடைக்கிற யோகம் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் மிகச்சிறப்பாக அமைகிறது இன்றைக்கு இரட்டை விநாயகரை வழிபடணும் தனுசு ராசிக்காரர்கள் இரட்டை விநாயகரை வழிபடணும் இல்லாட்டி இரண்டு கோயில்களுக்காக சென்று விநாயகரை வழிபட வேண்டும் அப்படி விநாயகரை வழிபடுகிற போது ரொம்ப நாளாக குழந்தை வாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை வாக்கியம் கிடைக்கிற செய்தி வரப்போகுது உங்கள் வீட்டில் திருமண செய்தி கூடி வரப்போகுது மனமகிழ்ச்சியான ஒரு சூழலை வியாபாரத்தில் உருவாக போகுது படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில நல்ல வளர்ச்சி தென்படும் நாள் மகர ராசி அன்பர்களே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக அமைகிறது சிலருக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும் சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நாட்டிற்கு சென்று கல்வி பெயலக்கூடிய வாய்ப்பு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதை போல வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இப்பொழுது கூடி வரும் இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் உச்சிஷ்ட கணபதியை வழிபட வேண்டும் ஓம் ஹ்ரீம் ஹஸ்தி அப்படின்னு மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கலாம் சொல்ல சொல்ல வெற்றி உங்களுக்கு உண்டு இந்த நாள் எதிர்பார்க்கும் காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடிவதனால் மகர ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைகிறது கும்பராசி என்பர்களே கும்பராசிக்காரர்களுக்கு காலை பொழுதில் கம்னம் இருக்கணும் மாலை பொழுது மகிழ்ச்சியான பொழுது இன்னை காலை பொழுதில் குடும்பத்திலையும் சரி வேறு இடங்களிலும் சரி எந்த வாக்குவாதமும் கூடாது கும்பராசிக்காரர்கள் களிமண்ணினால் செய்த பிள்ளையாரை வீட்டில் வச்சு வழிபடணும் இந்த களிமண் பிள்ளையாரை செய்வது பிறகு மறுநாள் அந்த பூஜையை திருப்பி பூஜையை பண்ணணும் இன்னைக்கு பூஜை பண்ணினா நாளைக்கு விநாயகருக்கு பூஜை பண்ணணும் பூஜை பண்ணிட்டு அந்த பிள்ளையாரை தண்ணீரிலேயே போடுவது நகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் வீட்டிலேயே ஒரு தண்ணீர் ஒரு வாழியில் எடுத்துட்டு அதில் பிள்ளையாரை போட்டு வைக்கலாம் போட்டுவிட்டு விசர்ஜனம் செய்வது என்பதும் மிக முக்கியம் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய விநாயகர் வழிபாடு உங்கள் குடும்பத்திற்கு நிம்மதி தரும் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்யாண செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும் வியாபாரத்தை வளர்ச்சிக்குரியதாக ஆக்கும் இன்றைக்கு பயணங்கள் செய்வதை அவாய்ட் பண்ணணும் ரொம்ப முக்கியம் உங்கள் உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாள் அம்மாவுடைய நலத்திலும் அக்கறை எடுத்துக்கலாம் மீனராசி என்பர்களே மீனராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகளவில் நல் நடைபெறும் நல்ல நாளாக இன்னைக்கு காலை பொழுது மாலை பொழுதாக மௌனமாக இருக்கணும் இன்னைக்கு காலையில் நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் அதுவும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் செத்தி புத்தி விநாயகராக அவரை வழிபட வேண்டும் அப்படி வழிபடுவதும் பிள்ளையாருக்கு இருபத்தேழு தோப்புக்கரணங்கள் போடுவதும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் போக்கும் நல்ல வேலையை அமைத்துக் கொடுக்கும் இன்னைக்கு வியாபாரம் திருப்திகரமாக அமையும் நீங்கள் எதிர்பார்க்கிற கடன் உதவியும் கிடைக்கும் மாணவர்கள் போட்டிகளில் வெல்வீர்கள் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா சர்வஜன சுகினோபந்து